ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்னைக்கு வருஷத்தோட கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. நம்ம பாபாவுடைய சன்னிதானத்தில் ஷிரடியில் இருக்கோம். நாளைக்கு புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த வருடம் இன்னையோட முடியுது. நம்மளுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிஞ்சு அடுத்த வருடம் நல்ல ஒரு ஆரோக்கியமான வருடமாக பிறக்கணும். எல்லா பக்தருடைய அந்த நியாயமான பிரார்த்தனை எல்லாமே வேண்டு வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு பாபா வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த புனிதமான மண்ணிலேருந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். ஓம் சாய்ராம்.
நீங்க வர்றதுக்கு முன்னாடியா? ஆ, நேத்து பார்த்தோம் தாத்தா கடையில அவனை. ம்.
சாய்ராம். இப்போ நம்ம ஷிரடியில் பிம்பிள்வாடி ரோட்டில் மகாலட்சுமி டெம்பிளுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். மகாலட்சுமி டெம்பிள் ரொம்ப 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 முக்கியமான ஒரு டெம்பிள். ஏன்னா பாபா ஷிரடிக்கு வரத்துக்கு முன்னாடியே இந்த ஆலயம் இருக்குது.
என்ன ஊர்ரா நீ?
இந்த மகாலட்சுமி டெம்பிளில் தான் பாலா கணபதி செம்பிக்கு வந்து வயிற்றுப்போக்கு ப்ராப்ளத்தில் பாபா வந்து கருப்பு நாய்க்கு வந்து தயிர் சாதம் கொடுக்க சொல்லுவார். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்துக்குள்ளே நம்ம வந்துட்டு இருக்கோம். உள்ள என்ட்ரன்ஸில் வந்த உடனே வணங்கிட்டு இங்கே நவகிரகம் வச்சுருக்காங்க. சரி, உள்ள மகாலட்சுமி டெம்பிளுக்குள்ளே வந்த உடனே இந்த நவகிரகத்தை வ வழிபட்டுட்டு
தனியா போய் வச்சுக்கிறானா?
இங்கே பார்த்தீங்கன்னா அஷ்டசக்கரம்னு சொல்லிட்டு ஒரு இது காலம் வச்சுருக்காங்க. நம்ம இந்திய நாட்டில் ஓடக்கூடிய நதிகள் எல்லாமே பெண் நதிகளாக ஓடும். கங்கா, யமுனா, கோதாவரின்னு சொல்லிட்டு அந்த நதிகளை உணர்த்துக்காக இந்த அஷ்டசக்கரம் வச்சுருக்காங்க. ஓம் சாய்ராம். சாய்ராம். இப்போ மகாலட்சுமி டெம்பிள் ஷிரடியில் இருக்கிற பிம்பிள்வாடி ரோட்டில் மகாலட்சுமி டெம்பிளுக்குள்ளே இருக்கும். இப்போ பாபாவுடைய அற்புதமான ஒரு தரிசனம் காலையில் கக்கட ஆரத்தி முடித்தோம். முடித்த கையோடையே இப்போ மகாலட்சுமி டெம்பிளுக்குள்ளே போயிட்டுருக்கோம்.
குளிக்கிறதுக்கு முன்னாடியே சரக்கு போட்டு இது போட்டு கிளம்பிட்டேன்.
இப்போ ஷிரடியில் பிம்பிள்வாடி ரோட்டில் இருக்கிற மகாலட்சுமி டெம்பிள் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு ஆலயம். ஏன்னா பாபா ஷிரடிக்கு வரத்துக்கு முன்னாடியே இந்த ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தில் பாபா நிறைய அற்புதங்கள் வந்து நடத்தியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஆலயம் ஷிரடியில். ஓம் சாய்ராம்.
குரங்கு வந்த பிறகுதான், குரங்கு வந்த பிறகுதான்.
சாய்ராம். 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 இங்கே தான் ஷிரடியில் இருக்கிற மகாலட்சுமி மந்திர், மகாலட்சுமி இரு மந்திரில் இருக்கிற மகாலட்சுமி தேவி.
ஓம் சாய்ராம். நம்மளுக்கு பாபாவுடைய கரு கருணையால், மகாலட்சுமி தாய் அருளால் காலையிலேயே நம்மளுக்கு ஒரு எல்லோ கலர் பூ கொடுத்துருக்காங்க மகாலட்சுமி டெம்பிளில். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நேற்று நம்ம பாபான்னு கேட்டிருந்தோம், பாபா எனக்கு எதனா கொஞ்சம் எதனா கொடுத்தா நல்லா இருக்கும். பூ காலையிலேயே ஒரு பூ கொடுத்துருக்காங்க. சாய்ராம். இப்போ பார்க்குறது கோயிலுக்குள்ளே இருக்க அஷ்டலட்சுமிகள் மாதா. இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் மகாலட்சுமியோட உருவம். அந்த காலத்தில் இதை தான் வச்சு வழிபட்டு இருந்தாங்க. வாண்ணா. சாய்ராம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு பத்து ஆகுது. இந்த காலை நேரம் பாருங்கள், ஃபுல்லாகவே பனி வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஷிரடியில் இன்றைக்கி காலையில் முப்பத்தி ஒன்று செவ்வாய் செவ்வாய்க்கிழமை காலையில் நாங்கள் கக்கடாரத்தி தரிசனம் புக் பண்ணியிருந்தோம். பாபாவுடைய கிருபையால் ஒரு மூணு மணிக்கு நான் எழுந்து குளிச்சுட்டு தரிசனத்துக்கு போயிட்டோம். நல்ல அற்புதமான ஒரு தரிசனம். பாபாவுடைய முகத்து முகம் பார்த்தீங்கன்னா அந்த கக்கடா ஆரத்தி முடிஞ்சு பாபாவுக்கு மங்களஸ்தானம் பண்ணுவாங்க. அந்த மங்களஸ்தானம் பண்ணும்பொழுது ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்கும். அந்த குளிப்பாட்ட பிறகு அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தேஜஸ். அந்த முகம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பொழுது. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மேலே சமாதி மந்திருக்குள்ளே தான் நம்ம உட்காந்துருக்கோம் அந்த கக்கடா ஆரத்தின் பொழுது. அந்த ஆரத்தி வந்து நிறையா பக்தர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா பாபாவுடைய அந்த திருமேனியை வந்து அந்த ஆரத்தியில் மட்டும்தான் முழுமையாக நம்ம தரிசனம் பண்ண முடியும். அந்த ஆரத்தி வந்து இந்த வருஷ எண்டில் நம்மளுக்கு பாபா கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். அந்த தருணத்தோடையே அந்த ஆரத்தி முடித்த பிறகு பாபாவுடைய ஷிரடி மாஜே பண்டர்பூர் ஆரத்தி வந்து குருஸ்தானத்தில் உட்காந்து பாபாவோட குருவோட கிருபையால் குருஸ்தானத்தில் உட்காந்து அந்த ஆரத்தியும் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். ஷிரடியில் வந்து இந்த அதிகாலையில் இவ்வளோ சாய் பக்தர்கள் வந்து தரிசனத்துக்கு போயிட்டு பாபா வந்து பார்த்து கும்பிட்டுட்டு மறுபடியும் மீண்டும் தரிசனத்துக்கு போகிறதுக்கு போகிறதுக்காக இவ்வளோ பக்தர்களும் ஷிரடிக்கு வந்திருக்காங்க. நாளைக்கு நியூ இயர் வரதால், புத்தாண்டு வரதால் நிறைய பக்தர்கள் வந்து தொடர்ந்து வந்து பாபாவுடைய சன்னிதானத்தை நோக்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா சாயப்பா மேலே வச்சிருக்க அந்த அளவு கடந்த ஒரு பக்தி, ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட பக்தர்கள் வந்து தொடர்ந்து பயணம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு பக்தர்களுடைய ஒரு தேடலோடு இந்த புனிதமான மண்ணுக்கு வராங்க. அவங்களுடைய பிரார்த்தனைகள் பாபா ஊரிய நேரத்தில் நிறைவேற்றி கொடுத்த பிறகு அந்த ஒவ்வொரு பக்தருடைய அந்த மன தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, வாழ்க்கையில் எது வேணால் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்தர்கள் நினைக்கக்கூடிய விதமாக பாபா ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கையிலும் அவங்களுடைய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட மண்ணில் நம்ம இருக்கோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயருக்காக இன்னைக்கு தொடர்ந்து வந்து தொடர் பயணமாக நிறையா பக்தர் வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாய் காம்ப்ளெக்ஸ் ஆண்டை வந்து நிற்கிறோம். ஷிரடிக்கு வந்திருக்க நிறையா பக்தர்கள் தெரியும்.
இப்போ சாய் காம்ப்ளெக்ஸ் நின்றுட்டு இருக்கோம். இப்போ சாய் காம்ப்ளெக்ஸான தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே பாபாவுடைய அந்த புக் ஸ்டால் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி டீ கொடுக்குற இடம், ரெண்டு ரூபா மூணு ரூபா காஃபி டீ கொடுக்குற இடம், இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இங்கே இப்போ ஃப்ரண்ட்லேயே ஒரு டிஸ்பிளே வச்சுட்டாங்க சார். நம்ம பாபாவுடைய தரிசனம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலேயே நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய எல்இடி டிஸ்பிளே போட்டு இந்த மெயின் என்ட்ரன்ஸில், இந்த சாய் காம்ப்ளெக்ஸ் என்ட்ரன்ஸில் வந்து வச்சுருக்காங்க. இப்போ காலையில் பாபா வந்து குருஸ்தானத்தில் காலையில் பார்த்தோம். அது பார்த்துட்ட பிறகு ஷிரடி மாஜே பண்டர்பூர் ஆரத்தியை பார்த்தோம். பாபாவோட தோற்றம் வந்து நாளுக்கு நாளைக்கு மெருகேறி தான் போயிருக்கு. ஆனந்தமாக இருக்கு அவர் முகத்தை பார்க்கும் பொழுது.
நானே நானே இருந்தாங்கிறேன், நான் என்ன பண்றது?
சார் இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஷிரடியிலேருந்து பிம்பிள்வாடி ரோட்டில் மகாலட்சுமி டெம்பிள்லேருந்து அப்படியே நேராக வந்துட்டோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து அமர்றதுக்கும் இங்கே சில பஜனைகள்லாம் நடக்கிறதுக்கும் ஒரு மண்டபம் போல் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கியூ பாருங்க. கியூ வந்து இடத்துல வந்து காஃபி டீ அதே போல் வந்து பால் கொடுக்குற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா இவ்வளோ தான் மினிமம் சார்ஜ் அந்த டீ காஃபிக்கு எல்லாமே. எல்லாம் பக்தர்கள் பாருங்கள், பாபாவுடைய அந்த சமஸ்தான மந்திர்லேருந்து கிடைக்கிற டீ காஃபிக்கு வந்து ரொம்ப ஆர்வத்தோட பக்தியோட வந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா வெளியில ஆயிரம் டீ கடை இருக்குது, இருந்தாலும் சாயோட சன்னிதானத்தில் வந்து இப்படி ஒரு டீ காஃபி கிடைக்கிறதுனா அதுவும் ஒரு வரப்பிரசாதம் போல தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்தர்களுமே உணர்ந்து அந்த டீ காஃபிகளை காலையில் குடிக்கிறாங்க. நேற்றும் கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாய் பக்தர்களுடைய கூட்டம் இருந்தது. நேற்று நைட்டு ஆரத்தி தூபாரதியில் பார்த்தீங்கன்னா தூபாரதி முடிஞ்ச பேரை கூட ஒரு பன்னெண்டு மணி வரையும் துவாரகமாய்க்கு வெளியில தான் உட்கார்ந்துருந்தோம். அப்பவும் பார்த்தீங்கன்னா நிறையா கூட்டங்கள் வந்திருந்தாங்க. இப்போ இன்னைக்கு கடைசி நாள் ஈரோண்டு வ வருஷத்தோட கடைசி நாள்ன்றதால நிறையா பக்தர்கள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. சில பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல்லாக்கெல்லாம் கொண்டு வராங்க. மும்பையில், அதே போல் பூனே, நாசிக், இது போல் ஏரியாவிலேருந்து பாபாவுடைய அந்த புனிதமான பல்லாக்கெல்லாம் கொண்டு வந்து நடந்தே பா பாத யாத்திராவே நடந்தே வராங்க. அதுவும் நம்ம நேற்று நம்ம லைவ்ல பான லைவ் காட்டும் போது பார்த்துருப்பீங்க. இந்த லைன் பார்த்தீங்கன்னா இப்போ கை காட்டுறோம் பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து முத்தர்சனம் போகிற லைன் உள்ளுக்குள்ள. ஆ ஓம் சாய்ராம் சாய்ராம். இந்த லைன் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து முத்தர்சனம் போகிற லைனு. முத்தர்சனம் போகிற லைனே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. பாருங்கள், பக்தர்கள் எல்லாமே போயிட்டுருக்காங்க. அங்கே சமாதி மந்திரில் வந்து கொஞ்சம் கூட்டம் இருக்கிற ப கூட்டமாக இருந்ததுன்னா சில பக்தர்கள்லாம் காலையில் முத்தர்சனம் போயிடுவாங்க. இப்போ முத்தர்சனம் உள்ளே போயிட்டுருக்காங்க. நம்ம ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
ஓம் சாய்ராம். சாய்ராம், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாபாவுடைய முக் தரிசனம் போகிற பாதை, அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உள்ளே வந்து தரிசனத்துக்கு மேக்ஸிமம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து இங்கேருந்து வந்து பாபாவை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். Happy new year. Om Sairam. Sairam, முத்தர்சனம் பார்த்துட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹனுமான் மந்திருக்கு போயிட்டுருக்கோம். ஹனுமான் மந்திர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மந்திர் ஷிரடியில். ஏன்னா பாபாவுடைய ஒவ்வொரு வாரம் அந்த பல்லாக்கு ஊர்வலம் வந்து ஹனுமான் மந்திருக்கு முன்னாடி தான் நிற்கும். பாபா வந்து துவாரகமாயில வசிக்கும் பொழுது கரெக்டாக அந்த சாவடிக்கும் ஹனுமான் மந்திரிக்கும் நேரடியாக நின்று தான் ஹனுமானை வந்து சைகை பண்ணி பாபா வந்து கூப்பிட்றது பாபாவுடைய வழக்கம். அது பாபா என்ன பேசுகிறாரு, என்ன மந்திரம் சொல்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஹனுமான் சன்னிதானம் தான் நம்ம நிற்கிறோம். ஓம் சாய்ராம். அப்படியே போயிடுங்க. ஓம் சாய்ராம். சாய்ராம், இப்போ நீங்கள் பார்க்குறது ஷிரடியில் இருக்கிற அனுமன், அப்படிப்பட்ட அனுமனுடைய டெம்பிளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சாய் கிருஷ்ணா கிருஷ்ணா வச்சிங்க. ஓம் சாய்ராம். சாய்ராம், இப்போ அனுமன் டெம்பிளை பார்த்துட்டோம். இப்போ காலைய நேரம் பாபாவுடைய வீட்டுக்கு போகலாம். பாபாவுடைய வீடுன்னு சொல்கிறதால பாபாவுடைய துவாரகமாய் தான் பாபாவுடைய மசூதி. நேராக அங்கே போவோம் நம்ம. போன வருஷத்தோட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பிறக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக இங்கே சாய் பக்தரோட எண்ணிக்கை வந்து அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா போன வருஷம் வந்து கொஞ்சம் ஆவரேஜான கூட்டம் தான் இருந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான பக்தர்களும் காலையிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம சாவடியை பார்த்துட்டு அப்படியே நம்ம வருவோம் சாய்ராம். முதல்ல ஓம் சாய்ராம். சாய்ராம். இப்போ நம்ம சாவடி கிட்ட வந்துட்டோம். நம்ம சாவடியை வந்து முடிஞ்ச அளவுக்கு பாபாவை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுவோம்.
संध्या पंडा गेट क्रमांक तीन के पास आने कृपा करें।
ஓம் சாய்ராம். சாய்ராம். உள்ள இருக்க பாபா, சாவடியில் இருக்க பாபா தெரிகிறாரு.
उमेश पंडा आपकी राह देख रहे।
எல்லாருமே தரிசனம் பண்ணிக்கோங்க.
संध्या पंडा गेट क्रमांक तीन के पास आने कृपा करें। उमेश पंडा आपकी राह देख रहे।
ஓம் சாய்ராம். சாய்ராம். அடுத்து நம்ம வந்து நேராக பாபாவுடைய தோரகம்மை கிட்ட போயிட்டுருக்கோம். பாருங்கள், தோரகம்மை காலை டைமில் நிறைய பக்தர்கள், எண்ணற்ற பக்தர்கள் பாபாவுடைய புனிதமான ஆலயத்தை தேடி வந்துட்டு இருக்காங்க. காலை நேரத்தில் தோரகம்மை முன்னாடி வந்து அந்த பக்தர்களோட நம்மளும் வந்து நின்று பாபாவுடைய தரிசனம் பார்க்கும் பொழுது உண்மையிலே இந்த காட்சியெல்லாம் வந்து ஒரு தெய்வீகமான ஒரு காட்சி. ஏன்னா ஷிரடி அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு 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 இடம் கிடையாது. அந்த பரமாத்மா சாய்நாதர் வாழக்கூடிய ஒரு புனிதமான ஆலயம். கடந்த கொரோனா காலகட்டத்தில் லாக்டவுனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இந்த ஷிரடியில் இருந்தேன். இந்த நாற்பத்தஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ் தான். நம்ம இங்கே இருந்திருந்தோம், சில சேவைக்கோசம் இருந்திருந்தோம். அப்படி இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நைட்டு ஒரு மணிக்கே வந்து உட்காந்துருக்கேன், விடிய காலைல மூணு மணிக்கே வந்து உட்காந்துருக்கேன். அப்படிலாம் பார்க்கும் பொழுது அந்த நிலையெல்லாம் தாண்டி பாபா இவ்வளோ பக்தர்களை மறுபடியும் இயல்பு நிலைக்கு கொண்டு வந்திருக்காருன்னா உண்மையாக கடவுளுடைய அவதாரம் இந்த சாய்நாதருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஓம் சாய்ராம். சாய்ராம். இப்போ பாபாவுடைய தோரகமாய் மெயின் என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். சாய்ராம். நம்ம பாபாவுடைய தோரகமாய் மெயின் கேட்டில் தான் நிற்கிறோம். பாபா அறுபது வருஷம் ஷிரடியில் வாழ்ந்த அவருடைய பள்ளிவாசல், அவருடைய வீடு. இந்த வீட்டுக்கு பூட்டோ சாவியோ பாபா வாழ்ந்த காலகட்டத்தில் இல்லை. பாபாவுடைய வீட்டுக்கு ஒரு நம்பர் இருக்குது. அதாவது அவருடைய வீட்டுடைய நம்பர் ஏழு ஏழு எட்டு. இது எத்தனை சாய் பக்தர்களுக்கு தெரியும் தெரியல. கண்டிப்பாக இந்த தோரகமாயை காட்டி இன்னும் ஒரு ஒரு சில நாட்களில் பாபாவுடைய தோரகமாயோடைய விலாசத்துடைய நம்பரும் பதிஞ்சு ஒரு ஒரு வீடியோ பதிவு கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். நீங்கள் எல்லாருமே பாருங்கள். இப்போ எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து பாபாவுடைய அந்த புனிதமான தரிசனத்தை பெற பாபாவுடைய வீட்டுக்கு அவருடைய பள்ளிவாசல்கள் போயிட்டுருக்காங்க. ஏன்னா அறுபது வருஷம் இந்த தோரகமாயில் அமர்ந்து தான் எண்ணற்ற சாய் பக்தர்களுக்கு வந்து பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ணார். நோய் நொடியோடு வர பக்தர்களுக்கு சாய் உன்னை தவிர வேறு யாருமே இல்லை, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொன்ன பக்தர்களுக்கு எல்லாருடைய நோய் நொடியும் நீக்கினார்.
அற்புதமான ஒரு பரமாத்மா. அந்த பரமாத்மாவுடைய புகழை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பாடுவோம். அவருடைய திருவடியை வணங்கி உண்மையான பக்தராக இருந்து நம்மளுடைய அவருடைய பாதத்தை தொட்டு நம்ம வணங்கி நம்மளை அன்றாட செயலை செய்வோம். கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டான அந்த பிரார்த்தனைகள், நம்மளுக்கு உண்டான நேரத்தை சாயப்பா வந்து நிறைவேற்றி கொடுப்பார் சொல்லிட்டு இந்த வருடத்தோட கடைசி நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தோட கடைசி நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளோட நம்மளுக்கு பிடிச்சிருக்க எல்லா கெட்ட செயல்களும் கெட்ட எண்ணங்களும் எல்லா கஷ்டமும் விலகி போய் அடுத்த வருடம் ஒரு நல்ல ஆண்டா பிறக்கணும்னு சொல்லிட்டு உலகெங்கும் வாழ சாய் பக்தருடைய அந்த ஞாம் அந்த அவனோட பிரார்த்தனைகளை நிறைவேறணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய அந்த மண்ணிலிருந்து நம்ம இன்னிலிருந்தே பிரார்த்தனை பண்ணுவோம். சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். தோரகமாயில இருக்க பாபா தெரிகிறாரு மேலே, எல்லாரும் பாருங்க. சாய்ராம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு இருபத்தஞ்சாவது. சமாதி மந்திரில் பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாபா தரிசனம் பண்ணுறதுக்கு. இப்போ துவாரகமாயில பார்த்தீங்கன்னா நாங்கள் வர சொல்ல கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா தரிசனம் முடிச்சுட்டு அந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பக்தர்கள் வந்து தொடர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஈவினிங், அதாவது நைட்டு ஸ்டேஜ் ஆர்த்தி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக தொடர்ந்து வந்து ஷிரடி சாய்பாபாவுடைய சமாதி மந்திர் திறந்திருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து நியூ இயருக்காக பாபாவுடைய சமாதி மந்திர் இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாபா வந்து தங்கு தடை இல்லாமல் தன்னுடைய பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க போகிறாரு. நேற்று நைட்டு பாபா தூங்கி எழுந்து இன்னைக்கு மங்கள்ஸ்தானம் முடித்து பாபா ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். இன்னைக்கு நைட்டு பாபாவை தூங்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த புத்தாண்டு அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு மங்களகரமான ஒரு ஆண்டாக அமையணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய அந்த குரு கிருபை கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஷிரடிக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படி குரு கிருபை கிடைக்கணும் ஷிரடி சாய்பாபா சமஸ்தானம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது போல் முக்கியமான நாட்கள் எல்லாமே, அதாவது குரு பூர்ணிமா, விஜயதசமி, ஸ்ரீ ராமநவமி, நியூ இயர், இது போல் நாட்கள் எல்லாம் பாபாவுக்கு வந்து நைட்டு ஸ்டேஜ் ஆர்த்தி முடிச்சுட்டு கண்டினியூவாக பக்தர்களோட தரிசனத்துக்கு வந்து விடுறாங்க. அந்த நாள் நாளைக்கு வந்து முப்பத்தொன்று நைட்டு ஸ்டேஜ் ஆர்த்தி முடிஞ்சிச்சுன்னா அப்படியே கண்டினியூவாக நாளைக்கு ஃபுல்லாக நான் ஒன்றாந்தேதி நைட்டு பத்தரை மணி வரையும் உங்களுக்கு சாய்பாபாவுடைய சமாதி மந்திர் வந்து திறந்திருக்கும். நீங்கள் எப்போ வேணால் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். குருவுடைய அருள் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். இப்போ நம்ம பாபாவுடைய கோ கோபுர தரிசனமும் அதே போல் பாபாவுடைய புனிதமான குருஸ்தானமும் நம்ம பார்க்க போகிறோம். சாய்ராம்.
ஓம் சாய்ராம். சாய்ராம், இப்போ நம்ம பார்க்கறது பாபாவுடைய கோபுர தரிசனம். இந்த பூட்டிவாதாக்குள்ள தான் பாபாவுடைய திருமேனி வந்து நல்லடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓம் சாய்ராம். சாய்ராம், அடுத்து பாபாவுடைய புனிதமான வேப்ப மரம். பாபா இந்த வேப்ப மரம் அடியில் அமர்ந்து தான் சின்ன வயசுலேருந்தே தியானம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட வேப்ப மரத்தோட சக்தி எல்லா பக்தருமே உணர முடியுது. என்றும் இளமையாக இருக்கிற ஒரே வேப்ப மரம் நம்ம பாபாவுடைய குருஸ்தான் தான். சாய்ராம். ஓம் சாய்ராம். அப்படி போய் திரும்பிடலாம், என்ட்ரன்ஸ் போய் திரும்பிடலாம், இப்படியே வந்துடலாம். இப்போ மறுபடியும் அந்த இதுக்கு தான் போகணும். சாய்ராம், இங்கே பார்த்தீங்கன்னா டைம் கிட்டத்தட்ட காலையில் எட்டரை மணி ஆயிடுச்சு. எட்டரை மணிக்கு பார்த்தீங்கன்னா வெயில் வரவே இல்லை, உள்ள நல்லா பனி பெய்யுது, ஜில்னஸும் ஓவராக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வரையும் ஷிரடியில் வந்து கண்டிப்பாக குளிர்ன்றது கண்டிப்பாக இருக்கும். ஓம் சாய்ராம். கூட்டம் பரவலாக வந்துட்டே இருக்காங்க சாய்ராம். இன்னைக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு வந்து நம்மளுக்கு காலையில் தரிசனத்துக்கு புக் பண்ணியிருக்கோம். காலையில் ஆரத்தியும் உண்டு, காலைல தரிசனத்துக்கு நம்மளுக்கு கிடைச்சிச்சு. நாளைக்கு வருஷத்தில் முதல் நாளே பாபாவுடைய கிருபையால் பாபாவுடைய ஆரத்தியம் பாபாவுடைய தரிசனமும் நல்லபடியாக பாபா ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ இந்த இடம் பாருங்க சாய்ராம். இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா, இந்த நாலாம் நம்பர் கேட்டு நீங்கள் வந்து தரிசனம் முடிச்சு சமாதி முதல் தரிசனம் முடிச்சுட்டு நாலாம் நம்பர் கேட்டு வழியாக வெளியே வந்தீங்கன்னா, இந்த நாலாம் நம்பர் கேட்டு வழியாக வெளியே வந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பழசு பார்த்தீங்கன்னா I love Shirdi இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா I love சாய்பாபான்னு அப்படின்னு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ஃபுல்லாக லைட் செட்டிங்கில், நைட்லாம் லைட் செட்டிங்கில் இருந்தது. இப்போ லைட்டு வந்து க்ளோஸ் பண்ண வெளிச்சம் வந்துச்சு, லைட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நல்லா புது மாடலில் புதுசாக கட்டியிருக்காங்க சார்.
Vinay Mishra, Vinay Mishra, इन्होंने तीन नंबर गेट के पास जाने की कृपा करें।
ஓம் சாய்ராம். சாய்ராம், நம்ம பார்க்குறது வந்து பாபாவுடைய ஒரு புது பார்க்கு.
श्री रंग गायकवाड़ आपकी राह देख रहे हैं।
இந்த புது பார்க்கு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
विनय मिश्रा, विनय मिश्रा, इन्होंने तीन नंबर गेट के पास जाने की कृपा करें।
ஃபுல்லாகவே பனிமூட்டங்களால் க்ளோஸ் ஆகிருக்கு உள்ளுக்குள்ளே. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், பனிமூட்டையில் க்ளோஸ் பண்ண க்ளோஸ் ஆகிருக்கு.
श्री रंग गायकवाड़ आपकी राह देख रहे हैं।
ஓம் சாய்ராம்.
நம்ம பாபா வந்து லெண்டி தோட்டத்துக்கு தண்ணி விடுற மாதிரி ஒரு அற்புதமான பாபாவுடைய இந்த திருவுருவ சிலையை வந்து இந்த ஷிரடி சமஸ்தானத்தில் வந்து கடந்த வருஷம் பாபாவுடைய விஜயதசமியமாக ஓப்பன் பண்ணாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் உள்ளே வந்துட்டு இப்போ ஃபோட்டோஸ், வீடியோஸ் ரொம்ப ஒரு சந்தோஷத்தோடு எடுக்கிறாங்க. ஏன்னா பாபாவே லெண்டிக்கு வந்து தண்ணி பாய்ச்சுற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மூர்த்தியை வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஷிரடிக்கு வர நிறைய பக்தர்கள் நிறைய இடத்த மிஸ் பண்ணுறீங்க. இந்த பார்க்குங்க வாங்க, இங்கே பாபாவுடைய திருமூர்த்தியை ச அந்த திருவுருவத்தை பாருங்கள். சுற்றி பாபாவுடைய விக்கிரகங்கள்லாம் நிறைய நீலைகள் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த ஒவ்வொரு நீலைகளும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நான் காட்டுறேன் வாங்க. ஒரு சில நீலைகள் நம்ம சொல்லுவோம். ஏன்னா சச்சரிதம் நம்ம படிக்கிறோம், அதோடு அதில் இருக்க சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்மளுடைய நினைவுக்கு கொண்டு வர்றது இல்லை. பாபா சொல்கிறது என்னன்னா, நீங்கள் படிக்கிறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது, யார் வேணால் படிக்கலாம். ஆனால் என்னுடைய நீலைகள் படிக்கிறவன் அதை வந்து மனதில் நிறுத்தணும், மனதில் நிறுத்தி பிறருக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சாய்நாதர் சொல்கிறாரு. இதில் நம்மளை நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நான் எனக்கு ஒரு மிராக்கல் பண்ணிட்டாரு, அதை வந்து நான் ஏன் வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே பாபா என்ன சொல்கிறதுனா, என்னுடைய நிலைகள் எடுத்து சொல்லு, எடுத்து சொல்ல சொல்ல உன்னுடைய கர்மாக்கள் களையும், உன்னுடைய நல்ல எண்ணங்கள் வந்து மேலோங்க அப்படின்றாரு. பாருங்க, ஒரு அவதாரம் நான் காட்டுறேன். சரி, நீங்க பாருங்க, பாபா வந்து அந்த லெண்டி தோட்டத்துக்கு தண்ணி விடுறாரு. கீழே பார்த்தீங்கன்னா பாபா வந்து நோய் உள்ள ஒரு பக்தர், அதாவது ஒரு காலில் வந்து அடிபட்டு கால் வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில வந்திருக்காங்க பாபாண்டா. பாபா பாருங்க, எந்த வித அருவருப்பும் காட்டாம தன்னுடைய பக்தருடைய காலை வந்து பாபா பிடிச்சி சில மூலிகைகள்லாம் கட்டி பாபா வந்து நோய் தீர்க்கும் வைத்தியரா ஷிரடியில இருக்காரு. இதுக்கு தான் சாய்ராம் பாபாவுக்கு இத்தனை கோடி பக்தர்கள் இருக்க காரணம் என்னன்னா, இந்த சாய்நாதர் வந்து கருணையின் இருப்பிடம். தன்னை நாடி வர ஒவ்வொரு, இந்த பதிவு பேசும் போதே எனக்கே கண்ணு கலங்குது. தன்னை நாடி வர ஒவ்வொரு பக்தருடைய இதயத்திலும் பாபா வாழ்றாரு. ஒரு பக்தனை பார்த்து இன்னொருத்தர் சொல்லுவார், நீ உங்களுக்கெல்லாம் எப்படி பாபா தரிசனம் கொடுப்பாரு, நீங்களாம் அவ்வளோ இதா அப்படின்னு கேட்பார். ஆனால் நம்மளை பற்றி நம்ம வந்து பெருமையை அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம யாரு அப்படின்றது குருவுக்கு தெரியும். நம்ம குருவுக்கு மட்டுமே கீழ்ப்படிந்தால் போதும், மற்றது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நல்லது நடக்கும். அதனால யாராண்டியும் நம்மளை பற்றி எடுத்து சொல்லவோ நம்மளை பற்றி நல்ல விதத்தில் சொல்லவோ நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுடைய நல்ல எண்ணங்கள் பிரதிபல பிரதிபலனை வந்து பாபா கண்டிப்பாக கொடுப்பாரு. இது ஒரு அவதாரம் நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது பாருங்க, அடுத்து பாருங்க சாய்ராம், பாபா வந்து ஷிரடியில் ஒரு குறிப்பிட்ட அஞ்சுலேருந்து ஆறு ஏழு வீட்டுக்குள்ள பாபா பிச்சை எடுத்தாருன்னு நம்ம சச்சரத்தில் சொல்லப்படுது.
அப்படி பாபா வந்து பிச்சை எடுக்கும்போது தன்னுடைய திருக்கரத்தை ஏந்தி, ஓ லாசியம்மா ரெண்டு ரொட்டி துண்டு கொடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டு வாசலில் நின்றுட்டு பாபா அன்போடு பிச்சை எடுப்பார். அப்படி பாபா வந்து ஒவ்வொரு பக்தர் வீட்டு முன்னாடி வந்து பிச்சை எடுக்கும் பொழுது பாபா வராருன்னா அவங்க மிக பெரிய பாக்கியசாலின்னு சொல்லிட்டு நம்ம சச்சரில் சொல்லப்படுது. இது எல்லாமே உண்மையான விஷயங்கள். அப்படி இருக்கும் பொழுது தான் இந்த ஷிரடிவாசி மக்கள் எல்லாமே பாபா மேலே அவ்வளோ அன்பும் அவ்வளோ பாசமாக வச்சுருக்காங்க. அது எல்லா விதத்திலும் ஒவ்வொரு பக்தர்களையும் வெளிப்படுத்துகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ਪ੍ਰੋਪਰ ਉਹੀ ਸੇਮ ਕਲੈਰਿਟੀ ਨਾਲ ਮੈਨੂੰ ਫੋਟੋ ਕਰੇਗਾ, ਭਾਵੇਂ ਮੈਂ ਆਪ ਐਡਿਟ ਕਰ ਲਾਂ, ਭਾਵੇਂ ਜੋ ਮਰਜ਼ੀ ਸੈਟਿੰਗ ਕਰ ਲਾਂ।
சாய்ராம். அடுத்து பாருங்க, இந்த இடத்துல ஒரு நீலைகள் இருக்கு. பாபா வந்து தோரகால் அமர்ந்திருக்காரு. சில பக்தர்கள் வந்து பாபாவுக்கு முன்னாடி சில பஜனைகள் பாடிட்டு மேளங்கள்லாம் வாசிக்கிறாங்க. பாபாவும் அதை மெய்மறந்து பார்க்குறாரு. அந்த அந்த காட்சிகள்லாம் நினைவில் கொண்டு வாங்க. உண்மையாலே பாபா வந்து இப்போ தோரகமாயில் அமர்ந்து இது போல் பக்தர்கள்லாம் வந்து கேட்கும் பொழுது பாபா இருந்தால் எப்படி இருந்திருப்பாரு அப்படின்றதுக்கு தான் இந்த படம் எல்லாமே பேசும் படமாக இருக்குது. அதுக்கு தான் மேலே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்து பாருங்க, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. பாபா வந்து ஷிரடியில் பிச்சை எடுத்தது உணவுகள் எல்லாமே அவர் தோரகமாய்க்கு கொண்டு வந்து ஒரு வந்து ஒரு சட்டியில் பாபா கொட்டி அதை கலவை சாதமாக ஆக்கிடுவார். ஏன்னா பாபா வந்து தன்னுடைய நாவு மேலே வந்து ருசி அதிகமாக கிடையாது. அவர் வந்து நாவு கட்டுப்பாடு வச்சுருந்தார். அப்படி இருக்கும் பொழுது தனக்கு கொண்டு கொடுக்க வேண்டிய அந்த உணவுகள் எல்லாமே பாபா வந்து பறவைகளுக்கும் கிளிகளுக்கும் பூனைகளுக்கும் அதே போல் நாய் பசு இதுக்கெல்லாமே பாபா கொடுத்துட்டு இருக்காரு. அந்த காட்சி தான் நீங்கள் பார்க்க முடியுது.
जयश्री तुपटे, जयश्री तुपटे यांनी तीन नंबर गेट जवळ येण्याचे करावे. आपले सर्वांनी आपली वाट बघत आहे. जयश्री तुपटे, जयश्री तुपटे यांनी तीन नंबर गेट जवळ येण्याचे.
சரிம்மா, அடுத்து பாருங்க, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. பாபா பாதத்தில் ஒரு புலி வந்து உயிரை விடுது. பாபா வந்து மகா சமாதி ஆவறதுக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி ஷிரடியில் ஒரு ஒரு புலி வண்டியில் ஒரு புலியை கொண்டு வருவாங்க. நோய்வாய்ப்பட்ட ஒரு புலியை கொண்டு வருவாங்க. அப்போ அந்த புலியை வந்து பாபாவை கொண்டு வர சொல்லுவாங்க தோரகமாயில். எல்லாருமே பயப்படுவாங்க. பாபா கிட்ட நெருங்கின பிறகு அந்த புலி வந்து தன்னுடைய தலையாட்டி பாபாவுடைய பாதார விந்தத்தில் அந்த அந்த புலி வந்து உயிரை விட்டிருக்கும். குருவுடைய பாதார விந்தத்தில் அந்த புலி வந்து தலை சாய்த்தி உயிரை விட்டுருக்கு. அந்த புலிக்கு கிடைச்ச ஒரு நற்கதி மோட்சம் அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க.
சாய்ராம். அடுத்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இங்கே பாருங்க, நம்ம சாயப்பா வந்து ஷிரடியில் இருக்க அந்த சின்ன சின்ன குழந்தைங்க கூட பாபா வந்து அன்போடு விளையாடுறாரு. இந்த காட்சியை பாருங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் பாபா இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்கள்லாம் உண்மையாலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குழந்தைகள் தான். ஏன்னா குருவோட அந்த முகத்தை நம்ம இப்போவுமே பார்க்கும்பொழுது நம்மளுக்கு பேரானந்தமாக இருக்குது. சில நேரத்தில் கண் கலங்க வச்சிடறாரு அந்த பக்தியில். இந்த குழந்தைங்கள்லாம் பாபா கூட சேர்ந்து ஒத்துமையாக சேர்ந்து அந்த குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கு. அவரும் விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மெய் சிலுக்கிற ஒரு உணவாக இருக்குது. ஷிரடிக்கு வர பக்தர்கள் எல்லாமே சமாதி மந்திருக்கு வந்துட்டு துவாரகமாய் பார்த்துட்டு போகிறீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது சார், நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஒன் பை ஒன்னாக ஷிரடிக்கு வந்து நீங்கள் எல்லாமே பாருங்கள். இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அந்த நல்ல நேரத்தை பாபா வந்து சீக்கிரம் உருவாக்கி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இந்த வருடத்தோட கடைசி நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கின்னு அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளைக்கு புதன்கிழமை பிறக்கக்கூடிய அந்த புது வருடம் எல்லா சாய் பக்தரோட வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி மிகுந்த ஒரு நல்ல ஒரு வருடமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுவோம். நாளைக்கு மத்தியானம் வரையும் நம்ம ஷிரடியில் இருப்போம். நாளைக்கு மத்தியானம் காலையில் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ரிட்டர்ன் சென்னைக்கு கிளம்புறோம். சாய்ராம். பாபாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறேன். ஏன்னா எந்த விழாவிலும் பாபா வந்து நம்மளை வந்து நிறுத்தலை, ஸ்டாப் பண்ணி வைக்கல. எல்லா விழாக்களுமே கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷமாக பாபா வந்து நம்மளை தொடர்ந்து அழைச்சிட்டு இருக்காரு. ஏதோ பாபா கொடுக்குற சாய் பக்தர்களை வந்து நம்ம கூட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச இடங்கள்லாம் காட்டிட்டு நம்ம மீண்டும் சென்னைக்கு கூட்டிட்டு போகிறோம். இப்போ காலையில் கரெக்டாக மணி ஒரு எட்டு நாற்பதாவது ஷிரடி மக்கள் எல்லாமே பாபாவுடைய தரிசனம் பண்ணிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க.
भक्तजनांनी श्री साईनाथ महाराजांना अर्पण केलेल्या वस्त्रांचा
நாளைக்கு இந்த நேரம் எப்படி இருக்கும் பாருங்க. புத்தாண்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
कृपाये ज्या साई भक्तांना पन्नास रुपये वस्त्र घ्यायचे असेल अशा साई भक्तांनी गेट नंबर
எல்லா பக்தர்களுமே சந்தோஷத்தோடு இருக்காங்க. இந்த நாலாம் நம்பர் கேட்டு தான் சாய்ராம் தரிசனத்துக்கு போயிட்டு வெளியில வர கேட்டு. இதுக்கு ஆப்போசிட்ல தான் அந்த பார்க் இருக்கு. காட்டுற பாருங்க, ஆப்போசிட்ல தான் பார்க் இருக்கு.
जिनको अर्पण किए गए वस्त्र का जायज लेना रिटर्न जिन साई भक्त को वस्त्र लेना हो उन्होंने गेट क्रमांक तीन के पास शताब्दी मंडप में जाने कृपा करिए।
சாய்ராம். பாபாவுடைய கோபுர தரிசனம், ஷிரடி சாய்பாபாவுடைய சமாதி மந்திர வளாகம் எல்லாமே பார்த்தீங்க. உங்க அனைவருக்குமே பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.